நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். நாள் ஒரு நாலடி. அதிகாரம் நட்பில் பிழை பொறுத்தல். பாடல் 224. மடிதரை தந்திட்ட வான்கதிர் முத்தம் கடுவிசை நாவாய் கரையலைக்கும் சேர்ப்ப விடுதற்கு அறியார் இயல்பிலரேல் நெஞ்சம் சுடுதற்கு மூட்டிய தீ. இந்த பாடல் ஒரு நெய்தல் நில தலைவனை அழைத்து சொல்லப்பட்ட அறிவுரையாக அமைந்திருக்கின்றது. கடலிலே அலைகளுக்கு இடையில் விளையாடி கொண்டிருக்கின்ற முத்துகள் படகுகள் எழுப்பும் அலைகளால் கரை வரை அடித்து வரப்பட்டு ஒதுங்கி கிடக்கும். அத்தகைய முத்துகள் கிடக்கின்ற கரைகள் பொருந்திய நெய்தல் நிலத் தலைவனை அழைத்து அந்த புலவர் சொல்லுகிற அறிவுரை என்ன தெரியுமா? பிரிய முடியாத அளவுக்கு நேசிக்கப்பட்ட நண்பன் செய்கிற தவறு வெறும் தவறு மட்டுமல்ல, அந்த நண்பனின் நெஞ்சை சுட மூட்டிய பெரும் தீயாக அது இருக்கும் என்பதாகும். இப்படி சொல்லுவதன் மூலம் உண்மையான நேசம் வைத்த நண்பர்களை வருத்தக்கூடிய எந்த விதமான தவறுகளையும் தவறுதலாக கூட செய்துவிடக்கூடாது என்கிற ஒரு சிந்தனையை, ஒரு அறிவுரையை, ஒரு பண்பை பழகிக் கொள்ளுகிற பக்குவத்தை நமக்கு உணர்த்துகிறது இந்த பாடல். சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.